வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
பிரபல சின்னத்திரை நடிகர் மிர்ச்சி செந்தில் சைபர் மோசடியில் சிக்கி பதினைந்தாயிரம் ரூபாய் இழந்துவிட்டதாக தனது சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். கோவையை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவரின் பெயரில் மர்ம நபர் ஒருவர் பதினைந்தாயிரம் ரூபாய் தன்னிடமிருந்து ஏமாற்றியுள்ளதாக வீடியோவில் தெரிவித்துள்ளார். மேலும் சைபர் மோசடிகளிலிருந்து பொதுமக்கள் அனைவரும் விழிப்புணர்வுடன் இருக்கும்படி வீடியோவில் பதிவு செய்துள்ளார்.
அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளோதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜில் பதினஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்லேருந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாமல் யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு எமோஷ்னலில் இந்த யோசிக்காமல் அனுப்பி விட்றாதீங்க. அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளோதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜில் பதினஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க. இந்த கதையை சொல்றேன் கேளுங்க, உங்களுக்கு உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்க நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவரு. அவரு வாட்ஸ்அப்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது, I need a help அப்படின்னு. நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேரா வரும். அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா? நான் உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னு, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ். நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு. அந்த நம்பரை வந்து நான் செக்கு கூட பண்ணல. பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது. அப்போதான் எனக்கு டவுட் வருது, சாரு நம்பரு இல்லாம வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்றாருன்னா ஒருவேளை இது ஸ்கேமா இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள பணம் போச்சு. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா நான் நினைச்ச மாதிரியே, என்ன செந்தில் காலையிலேயே என் ஃபோனை வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணிட்டான், ஓ நீ ஒரு ஐநூறாவது கால் எனக்கு இந்த மாதிரி பண்றது, இத்தனை பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு, சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க, நான் ஏற்கனவே சைபர்ல வந்து கிரைம் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். பதினஞ்சாயிரம் ரூபாய், ஐயோ எவனோ ஒருத்தன் குறுகுல பூந்து ஆட்டையை போட்டு போயிட்டானே. நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்லேருந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாமல் யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு எமோஷ்னலில் இந்த யோசிக்காமல் அனுப்பி விட்றாதீங்க. சுட சுட சுட்டுன்னு வந்துருக்கிறேன். இது சுட்ட கதை இல்லை, உண்மையிலேயே பட்ட கதை.
வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.